எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கிறிஸ்தவ வாழ்க்கை குறித்து இன்னும் தேவனுடைய பிள்ளைகள் அறியாமல் இருக்கிறதை பார்த்து நான் வருத்தப்படுகிறேன். இந்த நாட்களில் இருக்கிற தேவ பிள்ளைகள் என்ன நினைக்கிறார்கள்? ஒருவேளை கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்து தானியேல், மேஷாக், சுந்தர்ராஜ் அப்படின்னு ஒரு பேரை வச்சுட்டா அவங்க கிறிஸ்தவர்கள் என்று நினைத்துக் கொள்கிறார்கள். கிடையவே கிடையாது. நீங்கள் கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறக்கிறதினால் கிறிஸ்தவர்கள் அல்ல, கிறிஸ்துவுக்குள் வாழ்கிறபடியினால் தான் கிறிஸ்தவர்கள். இன்றைக்கு நான் பல சபைகளில் பார்க்கிறேன், வாலிபர்களையும் ஒருவேளை வயோதிபர்களையும் அவர்களோடு சற்று நெருங்கி பழகும் பொழுது, விசாரிக்கும் பொழுது, பேசும் பொழுது இயேசுவை நேசிக்கிற இருதயமே இல்லைங்க. உலக பிரகாரமாக ஜாலியாக இருக்கணும், பகட்டாக இருக்கணும், ஒருவேளை தன்னை ஒரு பெரிய ஆளாக காண்பிக்கணும், தான் பின்னாடி 10 பேர் வரணும், உலகத்தின் இச்சைகளும் ஆசைகளும் நிரம்பினவர்களாக தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். பண ஆசை, பெண்ணாசை, மண்ணாசை, இவைகளால் நிரம்பினவர்களாகத்தான் இன்றைக்கு சபைக்குள் இருக்கிற மக்களும் இருக்கிறார்கள். ஆனால் வேதம் போதிக்கிற கிறிஸ்தவம் என்ன? கவனித்து பாருங்கள். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 22ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தை பாருங்கள். சிநேகிதனே, நீ கல்யாண வஸ்திரம் இல்லாதவனாய் இங்கே எப்படி வந்தாய் என்று கேட்டான். அதற்கு அவன் பேசாமல் இருந்தான். அதாவது ஒரு எஜமான் தன் மகனுக்கு திருமணத்தை ஆயத்தப்படுத்தி அந்த விருந்துக்கு அநேகரை அழைத்து அனுப்புகிறான். அழைக்கப்பட்டவர்கள் அந்த விருந்துக்கு வரவில்லை. ஆகவே வழியில போகிறவர்களையும் வருகிறவர்களையும் விருந்து சாலையில அழைத்து நிரப்புகிறான். இப்ப விருந்து சாலை நிரம்பி வழியுது. கூப்பிட்டது யாரு? திருமணம் செய்த அந்த எஜமான். இப்போ அவர் வந்து விருந்து சாலையை பார்வையிடுகிறார். அப்படி விருந்து சாலையை பார்வையிடும் பொழுது அங்க ஒரு மனுஷன் வஸ்திரம் இல்லாமல் இருக்கிறான். கல்யாண வீட்டிற்கு வருவதற்கென்று உடுத்த வேண்டிய தகுதியான ஆடை உடுத்தாமல் இருக்கிறார். அப்போ அவர் கேட்கிறாரு, எப்போ உன்னை கல்யாணத்துக்கு நான் தான் கூப்பிட்டேன், ஆனா நீ வஸ்திரம் இல்லாம வந்திருக்கிய, கல்யாண வஸ்திரத்தை எங்கன்னு கேட்க. அப்ப கவனிங்க, இயேசு இன்றைக்கு எல்லாரையும் நேசிக்கிறார், உண்மைதான். எல்லோரும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்று விரும்புகிறார், உண்மைதான். ஆனால் ரட்சிப்பின் வஸ்திரம் இல்லாமல் நீங்கள் இயேசு கிறிஸ்துவின் இடத்துல வந்தால் அது உங்களுக்கு ஆபத்து. கவனிங்க, நம்ம பிள்ளைகளை பள்ளிக்கூடத்துல சேர்க்கிறோங்க. நம்ம பிள்ளைகளை பள்ளிக்கூடத்துல சேர்க்கிறோம். 7ஆ போ, 10ஆ போ, 12ஆம் வகுப்போ படிக்கிறாங்க. ஆனுவல் எக்ஸாம் வந்தா ஹால் டிக்கெட் கொடுப்பாங்க தெரியுமா?
ஹால் டிக்கெட் இருந்தால் தான் எக்ஸாம் ஹாலுக்குள்ள பரீட்சை எழுத விடுவாங்க. அங்கே போய் உட்காந்துட்டு நான் இந்த ஸ்கூல்ல தானே படித்தேன், ஒரு வருஷம் அந்த ஸ்கூல்ல தான் படிச்சுட்டு இருக்கேன், 10 வருஷம் அந்த ஸ்கூல்ல தான் படிச்சுட்டு இருக்கேன், எனக்கு தெரியாதா உங்களுக்கு அப்படின்னு கிளாஸ் டீச்சர்ட்டையோ ஹெட் மாஸ்டர்ட்டையோ பேச முடியாது. பரீட்சை எழுத பெர்மிஷன் வேணும்னா ஹால் டிக்கெட் எங்க, நீ இந்த ஸ்கூல்ல தான் படிச்சா, இந்த ஸ்கூல்ல ஃபீஸ் கட்டி தான் படிச்சா, டெய்லி இந்த ஸ்கூலுக்கு தான் வந்துட்டு போனா, உன்னை இங்க எல்லாருக்கும் தெரியும். ஆனா ஹால் டிக்கெட் இல்லாம உன்னை பரீட்சை எழுத விட முடியாது. ஒரு சட்டம் இருக்கா இல்லையா? அதே போல நீங்க கிறிஸ்தவர்கள் தான், ஜெபிச்சிங்க தான், வேதம் வாசிச்சிங்க தான், ஆலயத்துக்கு வந்தீங்க தான். ஆனா ரட்சிப்பின் வஸ்திரம் இல்லாம பரலோகத்துக்கு வர முடியாது. ரட்சிப்பின் வஸ்திரம் இல்லாம இயேசுவின் பிள்ளைகள் என்று சொல்ல முடியாது. ரட்சிப்பின் வஸ்திரம் இல்லாம ஆண்டவரே உங்களை ஏற்றுக்கொள்ள மாட்டார். இப்ப கவனிங்க, தலைவலிக்கு ஜெபிக்கிறோங்க, ஒரு ஆபரேஷன் தியேட்டர்ல ஆபரேஷனுக்கு போனா ஜெபிக்கிறோம், ஒரு குழந்தை பெற்று போடுறதுக்கு ஜெபிக்கிறோம். ஆனா ரட்சிக்கப்படணும்னு யார் ஜெபிக்கிறா? இன்னைக்கு ஒவ்வொரு சபையும் எடுத்துக்கிடுங்க, அது ஆவிக்குரிய சபையோ பாரம்பரிய சபையோ, எந்த சபைக்குன்னு பாருங்க, ஞானஸ்நானம் எடுக்கணும்னு போதிக்கிற பாஸ்டர் கூட நீ ரட்சிக்கப்படணும்னு போதிக்கிறதே இல்லைங்க. ரட்சிப்பின் வஸ்திரம் இல்லாம ரட்சிக்கப்படாம நீங்க கிறிஸ்தவர்களே கிடையாது. பாருங்க, இந்த வேதம் சொல்லுகிறது, திருமண வீட்டிற்கு விருந்துக்கு வந்தவனை பிடிச்சு அழுகையும் பற்கடிப்புமான இடத்துல கொண்டு போடுங்க. அப்போ ரட்சிக்கப்படாம ரட்சிப்பின் வஸ்திரம் இல்லாம நீங்க கடைசியில நியாய தீர்ப்பு நாட்கள்ல வந்து நின்னா அங்க ஒரு அழுகையின் பற்கடிப்பான இடம் இருக்கு, அங்கதான் உங்களை கொண்டு போய் விடுவார். ஆகவே எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, தயவு செய்து தயவு செய்து எதற்கு ஜெபிக்கிறீங்களோ இல்லையோ, நீங்க மனம் திரும்புறதுக்கு ஜெபம் பண்ணுங்க. இயேசுவின் ரத்தத்தால் கழுவப்படுவதற்கு ஜெபம் பண்ணுங்க. ரட்சிப்பின் வஸ்திரத்தை பெற்றுக்கொள்வதற்கு ஜெபம் பண்ணுங்க. அதுவே உங்களுக்கு பாதுகாப்பும் ஆசீர்வாதமுமாய் இருக்கும். நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, பரிசுத்தமான அந்த காலை வேளையில உமது கிருபையுள்ள கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். தேவரீர் இந்த நாளிலும் உம்முடைய பிள்ளைகளின் மனக்கண்களை திறந்தார். அவர்கள் மனம் திரும்புதலுக்கேற்ற கனி கொடுக்கும்படி எப்படியாகிலும் ஜெபித்து காத்திருந்து ரட்சிப்பின் வஸ்திரத்தை பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில் ஜெபித்து ஆசீர்வதிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.